மதுரை திருப்பரங்குன்றம் கார்த்திகை தீபம் தொடர்பான வழக்கை விசாரித்த மதுரை ஹைகோர்ட் தனி நீதிபதி GRSwaminathan இந்த முறை மலை உச்சியில் உள்ள தீபத்தூணிலும் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்தார். மூன்று முறை இது தொடர்பாக உத்தரவு பிறப்பித்தும் திமுக அரசு அதை செயல்படுத்தவில்லை. உத்தரவை எதிர்த்து அப்பீலுக்கு போனது. நீதிபதி சுவாமிநாதனை பதவி நீக்கம் செய்யக்கோரி திமுக எம்பிக்கள் பார்லியில் தீர்மானமும் கொண்டு வந்தனர். இந்த பரபரப்பான சூழலில் திமுக அரசு கோர்ட் உத்தரவை அமல்படுத்தாதது தொடர்பான நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தனி நீதிபதி GRSwaminathan முன்னிலையில் இன்று விசாரணைக்கு வந்தது. மதுரை கலெக்டர் பிரவீன்குமார், போலீஸ் கமிஷனர் லோகநாதன், துணை கமிஷனர் இனியோ திவ்யன், திருப்பரங்குன்றம் கோயில் செயல் அலுவலர் நாராயணன் உள்ளிட்டோர் நேரில் ஆஜராகினர். தலைமை செயலாளர் முருகானந்தம், ஏடிஜிபி டேவிட்சன் தேவாசீர்வாதம் ஆகியோர் வீடியோ கான்பரன்ஸ் மூலம் ஆஜரானார்கள். வழக்கை விசாரித்த நீதிபதி, இந்த கோர்ட்டின் உத்தரவுகளை அதிகாரிகள் மீறியுள்ளனர், அவமதித்தும் இருக்கின்றனர். அதிகாரிகள் பதில் சொல்லியே ஆக வேண்டும். கோர்ட் உத்தரவிட்டும் அதை நிறைவேற்றாமல் மதுரை மற்றும் திண்டுக்கல் கலெக்டர்கள் நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பித்திருக்கின்றனர். கோர்ட் உத்தரவை அவர்கள் ஏன் மதிக்கவில்லை என்று விளக்கமளிக்க வேண்டும் என்று காட்டமாக சொன்னார். அதேபோல் இரு நீதிபதிகள் அமர்வில் நடந்த வாதத்தை சுட்டிக்காட்டி அரசு தரப்பிடம் கேள்வி எழுப்பினார். நான் தேர்தலில் போட்டியிடப் போகிறேனா? இரு நீதிபதிகள் அமர்வில் நடந்த விசாரணையில் கலெக்டர், போலீஸ் கமிஷனர் சார்பில் ஆஜரான வக்கீல் ஏன் அப்படி கூறினார் என்று நீதிபதி கேட்டார். இதற்கு தலைமை செயலாளர் முருகானந்தம் பதிலளித்தார். எந்த உள்நோக்கத்துடனும் நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்படவில்லை. ஏற்கனவே உள்ள சட்டங்களின் அடிப்படையில்தான் அந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. சட்டம் ஒழுங்கு மற்றும் மத நல்லிணக்கத்தை கருத்தில் கொண்டுதான் இந்த முடிவு எடுக்கப்பட்டது. மற்றபடி தனி நீதிபதி உத்தரவை நிறைவேற்றக்கூடாது என்றெல்லாம் இல்லை. அந்த உத்தரவுக்கு எதிராக இரு நீதிபதிகள் அமர்வில் விசாரணை நடந்து வருகிறது என்றார். ஆனால் அந்த வாதத்தை ஏற்க நீதிபதி மறுத்துவிட்டார். எத்தனை வழக்குகளில்தான் நீதிமன்ற அவமதிப்புக்காக அதிகாரிகளை இப்படி கடிந்து கொள்வது என்றே தெரியவில்லை. நான் சோர்ந்து போய்விட்டேன். கோர்ட் மீது மிகுந்த மதிப்பு வைத்திருப்பதாகவும் அதன் உத்தரவை அமல்படுத்தும் போது சட்டம் ஒழுங்கை கருத்தில் கொள்ள வேண்டியிருப்பதாகவும் தலைமை செயலாளர் சொல்கிறார். ஒரு கோர்ட் பிறப்பித்த உத்தரவுக்கு அதை காட்டிலும் உயர்ந்த நீதி அமைப்பு தடை விதித்தாலோ அல்லது ரத்து செய்தாலோ தவிர மற்ற எந்த சூழ்நிலையிலும் அந்த உத்தரவை செயல்படுத்தியே ஆக வேண்டியது அவசியம். அதே நேரம் சில வழக்குகளில் கோர்ட் உத்தரவை செயல்படுத்த முடியாத சூழல் இருக்கும் என்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அந்த சூழலை நான் கற்பனை செய்தும் பார்க்கிறேன். ஆனால் கோர்ட் உத்தரவை மீறுவதற்கு சட்டம் ஒழுங்கு காரணமாக இருக்க முடியாது. அப்படி இருந்தால் அதை மன்னிக்க முடியாதது. அந்த மாதிரியான சந்தர்ப்பத்தை சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு விட்டதாக தான் கருத முடியும்.
இந்த வழக்கு விசாரணையை ஜனவரி ஒன்பதாம் தேதிக்கு ஒத்திவைக்கிறேன். அப்போது கோர்ட் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் தலைமை செயலாளர் பொறுப்பான நிலை எடுப்பார் என்று நான் எதிர்பார்க்கிறேன். கோர்ட் அவமதிப்பு குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அனைவரும் தொடர்ந்து வழக்கு விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என்று நீதிபதி GRSwaminathan உத்தரவிட்டார்.